கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த காலை தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் அதனுடைய இருபத்தெட்டாம் வசனம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். சோ இதை சொல்லுகிறவர் யார் அப்படின்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறாங்க, என்னிடத்துல நீங்க வாங்க, என்னுடைய நுகத்தை நீங்க என்ன செய்யுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க, என்னிடத்துல வந்து நீங்க கற்றுக்கொள்ளுங்க. சோ என் ஆண்டு சொல்றார், நீங்க அப்படி கற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய ஆத்மாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். சோ ஆண்டு சொல்ற, நான் சாந்தமும் மனத்தாழ்மை உள்ள தேவன் என்று சொல்லி இந்த நாள்ல ஆண்டு சொல்ற. சோ இன்றைக்கு நம்ம உலகத்துல நம்ம பார்க்கும் பொழுது அநேகருடைய வாழ்க்கையில அநேக அது சிறு பிள்ளையா இருந்தாலும் சரி, வாலிபர் இருந்தாலும் சரி, வயதானவர் எல்லாருக்கும் மத்தியிலையும் அநேக ஏதோ ஒரு விதத்துல கவலைகள், வேதனைகள், அநேக சுமைகளை இன்னைக்கு சுமந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்லுதாரு, இந்த காலை வேளையில என்னிடத்துல வந்து நீங்க கற்றுக்கொள்ளுங்க, நான் சாந்தமும் மனத்தாழ்மை உள்ள தேவன் சொல்லி ஆண்டவர் சொல்றார். சோ நாம் அந்த நாட்கள்ல தேவனுடைய சமூகத்துல நம்ம கற்றுக்கொள்ளும் பொழுது தேவன் நம்மளை கொண்டு அவர் பெரிய காரியங்களை இந்த நாட்கள் அவர் செய்ய முடியும். ஆண்டவர் சொல்றாரு, என்னிடத்துல வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறீர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்துல வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறு. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை குறித்து நம்ம கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம், அநேக நாட்களை நம்ம கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறோம், அநேக வேதனைகள் உச்ச கட்டத்துல என்ன செய்வது என்பது அறியாதபடி நம்முடைய வாழ்க்கையில கடைசி நொடியில நம்ம வாழ்ந்து கொண்டு இருப்போமே. ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்தான் சொல்கிறாரு, அவர் இந்த நாளில் நீங்கள் தேடும் நிம்மதி இயேசு கிறிஸ்துவிடம் மாத்திரமே உண்டு என்பதை இந்த காலை வேளையில நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அவர் சொல்றார், நான் சாந்தமும் மனத்தாழ்மை உள்ள தேவன். சோ நீங்க என்னிடத்துல வந்து கற்றுக்கொள்ளுங்க, you come அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இந்த நாள்ல காலை வேளையில இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமை சகோதர சகோதரிகளை, நீங்கள் ஆண்டவருடைய இயேசுடைய சமூகத்துக்கு வரும் பொழுது தேவன் அவர் விடுதலையை தர முடியும். நீங்கள் எதிர்பார்த்திருக்கூடிய இருக்கிற அந்த விடுதலையை தேவன் இந்த காலை வேளையில அவர் தர போதுமானவர் இருக்கிறார். ஒரு பாடல் கூட சொல்கிறது, வருத்தப்பட்டு பாரங்கள் சுமக்குகின்ற மகனே, நீ வருவாயா இயேசு என்று வாழ்வு தந்திடுவா. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார், நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார், நீ நாடும் விடுதலை இயேசுவிடம் உண்டு. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவங்க இந்த நாளில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறாங்க, நீங்க என்னிடத்துல வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். God bless you. Thank you.